ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவியல் பயிற்சி 4.3 பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? இரு சம பக்க முக்கோணத்தின் ஒரு கோணம் 76 டிகிரி மற்றும் இரு கோணங்கள் சமம் எனில் அக்கோணங்களை காண்க. இரு சம பக்கம்னா ரெண்டு பக்கம் சமமாக இருக்கும், அதில் ஒரு கோணம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு கோணம் சொல்லி ரெண்டு கோணங்கள் வந்து சமமாக இருக்கும். அப்போ பாருங்கள், ஒரு சம பக்க முக்கோணத்தின் சம பக்கங்களுக்கு எதிரே உள்ள கோணங்கள் சமம். அந்த சம கோணங்கள் நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம், அதுதானே கண்டுபிடிக்கணும். அதனால எக்ஸ் டிகிரி மற்றும் எஸ் டிகிரி என்க. அப்போ கோணங்களின் கூடுதல் எவ்வளோ இருக்கும்? 180 டிகிரி. அப்போது ஒரு முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூடுதல் 180 டிகிரி. அப்போது இது ரெண்டு கோணம், இது ஒரு கோணம். அப்போது எக்ஸ் டிகிரி கூட்டல் எக்ஸ் டிகிரி கூட்டல் 76 டிகிரி is equal to 180 degree. அப்போது இந்த எக்ஸ் இந்த எக்ஸ் கூட்டினீங்கன்னா 2 எக்ஸு, இந்த கூட்டல் 76 அந்த சைடு போச்சுன்னா கழித்தல் 76ஆக மாறும். அப்போ 180 டிகிரி கழித்தல் 76 டிகிரி. அப்போது 2 எக்ஸ் is equal to 180இல் 76 போச்சுன்னா 104. அப்போ 104 டிகிரி. அப்போ ரெண்டு இங்கே பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு இருந்துச்சுன்னா வகுத்தலாக மாறும். அப்போ x is equal to 104 degree by 2. அப்போ ஐ ரெண்டு 10, 2 2 4, அப்போ 52ன்னு வரும். அப்போ எக்ஸ் is equal to 52 degree. அப்போ அந்த ரெண்டு கோணங்கள் பார்த்திங்கன்னா 52 டிகிரியாக தான் இருக்கும். அப்போது தேர்ஃபோர் மற்ற இரு கோணங்களின் அளவு 52 டிகிரி மற்றும் 52 டிகிரி. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர்.